அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லணும்னு நினச்சேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரியில் வந்து பிரமிட் வேலி போனேன். கிரிஜாராஜன் மேடம், ராஜன் சார் அங்கே இருந்தாங்க. நான் சொன்னேன், எனக்கு பத்ரி சாரை பார்க்கணும், எனக்கு பிரமிடை பார்க்கணும் அப்படின்னு சொன்னேன். அவங்க வந்து அங்கே இருந்தாங்க. எப்போ பத்ரி சார் அங்கே இருக்காரோ அப்படி வாங்கன்னு சொல்லி, எந்த டைமில் இருக்கான்னு சொல்லி எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. ஸோ நான் போனேன். அவங்க ரெண்டு மூணு நாள் அங்கே நான் ஸ்டே பண்ண, நானும் என் ஃப்ரெண்டும். எத்தனை தடவை முடியுமோ அத்தனை தடவை பத்ரி சாரை வந்து அவங்க மீட் பண்ண வச்சாங்க. அதுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன் மேடம். அப்போ சார் என்கிட்ட கேட்டாங்க, என்ன புக் படிக்கிறியா, என்ன பண்ண? எனக்கு பயம். கிரிஜா சொன்ன மாதிரி குருவை பார்த்து எப்பவுமே ஒரு பயம் இருக்கு, என்ன கேட்க போறாரு, என்ன திட்ட போறாரு, எனக்கு ரொம்ப பயம். குரு வந்து ரொம்ப தூரமாக நின்று தான் நிறைய குருமார்களை நான் பார்த்துருக்கேன். அவர் அவ்வளோ சிம்பிளாக இருந்தார். அந்த சிம்பிளிசிட்டி எனக்கு அப்படியே ஒரு அட்ராக்ஷன் ஆயிடுச்சு. கடைசியில் மைசூர் லாஸ்ட் டே கிளம்பிட்டு இருக்காங்க. அப்போ மேடம் சொன்னாங்க, எப்போ கிளம்புறாரு நீ வா அப்படின்னா. நான் அப்பார்ட்மெண்ட்லேருந்து ஓடி போய் சாரை பார்த்தேன். சார் அப்படி பார்த்து நிறைய புக் நீ படிக்கணும் அப்படின்னு சொல்லி, எஸ் சார் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் மைண்ட் டு மேட்டர் டிரான்ஸ்லேட் பண்ணு அப்படின்னு சொன்னேன். எக்ஸ்பெக்டட் மெசேஜஸ் டிரான்ஸ்லேட் பண்ணி வச்சுருக்கேன். கூடிய சீக்கிரம் அது வந்து பப்ளிஷ் ஆகும். ஃபுல் புக்குமே எழுதலாமா அப்படின்னு நினச்சிருக்கேன். அது பிரதீப் சார் தான் சொல்லணும். ரெண்டாவது தடவையும் வந்து பத்ரி சாரை பார்க்குறதுக்கு எனக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிது. அப்பவும் நான் நிறைய தடவை ஒரு மீட் பண்ணேன். செல்ஃப் டிரான்ஸ்ஃபர்மேஷன், அவனை வந்து இந்த ஆஸ்ட்ரல் ட்ராவலு, அப்புறம் வந்து ஸ்டார் பீயிங்ஸு யாருமே எனக்கு தெரியல. சரி, இந்த Meditation நமக்கு ஒத்து வராது. ஆனால் கிரிஜாராஜன் மேடம் கிட்ட எப்பவுமே கால் பண்ணி பேசுவேன். அப்போ அவங்க சொன்னாங்க, you are a stalker like Rajan sir. நான் ஸ்டாக்கரா மேடம் அப்படின்னா அதை கொஞ்ச நேரம் ரொம்ப நேரம் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஃப்ரீக்வெண்ட்டாக அவங்களோட நான் கான்டாக்ட் வச்சுட்டே இருந்தேன். That gave me lot of inspiration to be in this organisation. வரும் பருவம் எல்லாம் நடக்கும் அப்படின்னு. யூகே ப்ராஜெக்ட், யூகே Meditation செஷனை வந்து அவங்க என்கிட்ட சொன்னாங்க, நீ எடுத்துகிட்டு போன்னு. மேடம் நானே இப்போ தான் வந்திருக்கேன், எனக்கு எதுவுமே தெரியாதெல்லாம் நீ பண்ணுவேன்னாங்க. என்ன பண்ணுவேன்னு சொல்லி ஒரு பத்து பேர் வச்சு ஸ்டார்ட் பண்ண அருந்ததி மேடம், ஸ்ரீகாந்த் ராஜா சார் கொண்டு போயிட்டு இருக்க அந்த யூகே செஷனை நான் வந்து ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸ் பார்த்துட்டு இருந்தேன். இப்போ அது வந்து ஃபோர் செஷன்ஸ் நடந்துட்டு இருக்குது. ஸோ இது வந்து மேடம் கொடுத்த என்கரேஜ்மெண்ட்டு தான். ஸோ நான் போய் எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன கிளாஸாக எடுத்துகிட்டு இருந்தேன். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அது இப்போ போயிட்டுருக்குது. அவங்க இப்போ கூப்பிட்டா பேச முடியாத அளவுக்கு இங்கே நான் ஹெல்டப் ஆகிட்டேன். Self transformation programme one two three எல்லாமே பிரதீப் சாரோட அட்டன் பண்ணியிருக்கேன். அப்போ அவர் சொன்னார், இந்த ஆஸ்ட்ரல் ட்ராவல்லாம் வேண்டியதில்லை, உனக்குள்ள மாற்றம் இருக்கா, do you have transformation, then you can கண்டினியூன்னு. அது ஒரு பெரிய எனக்கு பூஸ்டாக இருந்தது. ஒரு ட்ராவலும் வரல, ஒருத்தரையுமே பார்க்க முடியல, தியானம் பண்ணால் எல்லாம் வரும்னாங்க. ஒன்றுமே எனக்கு வெளியே நான் என்ன தான் பண்ணுறது, இது பண்ணணுமா வேண்டாம். நான் ஒரு பரபரப்பான வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு இருந்தேன். சார் சொன்ன மாதிரி காலேஜுக்கு போகிறது, கிளாஸ் எடுக்கிறது, college development, N A C accreditation, certification, அதுக்கெல்லாம் ஒர்க் பண்ணுறதுனால எப்பவுமே பரபரப்பாக இருந்திருப்பேன். வீட்டில் ஏதாவது சம சமைச்சு வச்சுட்டு போய் காலேஜ் வேலையே பார்த்து நைட் பன்னெண்டு மணிக்கெல்லாம் காலேஜ்லேருந்து வந்திருக்கேன். அங்கே ட்ராப் பண்ணுவாங்க, இன்னும் இங்கே இருக்கியா கிளம்பி போனால் அவங்க அனுப்பிவிடுவாங்க. அப்படி பழகிட்டேன். அப்போ எங்கே உட்காந்து Meditation பண்ணுறது? சார் சொன்னார் டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்கா அப்படின்னு. அப்பா அப்போ தான் எனக்கு நிம்மதியாச்சு.
So some transformation is very very important. அந்த பரபரப்பெல்லாம் விட்டுட்டு, கோவம் ஜட்ஜ்மெண்ட்லாம் கொஞ்சம் நிறையவே இருந்தது, எல்லாத்தையும் விட்டுட்டு, கோவம் ஏன்னா வேலை செய்யலைன்னா கோவம் வரும், அதையெல்லாம் விட்டுட்டு மாறி வந்து அப்புறம் இங்கே வந்து மூணு இது அட்டன் பண்ணி செகண்ட் இதில் அட்டன் பண்ணி முடிச்சு போய் மெர்கபா பிரமிட் ஓப்பனிங்க்கு வந்தேன். வந்து இந்த இடத்த பார்த்தோன்னே எனக்கு சுத்தமாக பிடிக்கல. சரியான வெயில், வேர்த்து ஒழுகி, இனிமேல் இங்கே வாணியம்பாடிக்கு வரவே கூடாதுன்னு டெசிஷன் அன்னைக்கு எடுத்தேன் நான் டூ ஏப்ரலில். சரி, நான் கிளம்பி போயிட்டேன். திரும்பி போயிட்டு அப்புறம் வந்து இன்னொரு தடவை வரும்போது சார் சொன்னார், கோயம்புத்தூரில் வந்து ஒரு ஆசிரமம் கட்டிக்கலாம். ரொம்ப சந்தோஷமாக போயிடுச்சு. ஆ, பிரதீப் சார் கோயம்புத்தூர் வராரு அப்படின்னு சொல்லி இடமெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி, சார் வாங்க சார் இடம் கண்டுபிடிச்சி. அப்புறம் லாஸ்ட் ரிட்ரீட் லாஸ்ட் டிசம்பர் ரிட்ரீட்டுக்கு வந்தேன். நைன் டேஸ் ரிட்ரீட் முடிஞ்ச அன்னைக்கு சொன்னார், கோயம்புத்தூர்ல ஒரு ஆசிரமம் வைக்கலாம் மேடம். சார் வாங்க சார், நான் இடம் பார்த்துறேன், என்னோட இடமே கொடுக்குறேன் வாங்க சார் அப்படின்னு சொல்லி சொன்னேன். போய் பெட்டில் போய் இப்படி படுத்துனேன், உன் இடத்த கொடுன்னு வந்தது. சார் அப்போவே எந்திரிச்சு படுத்துனா, சார் என்னோட இடத்த வச்சுக்கோங்க சார், வாங்க சார் கோயம்புத்தூர். ஒரே ஹாப்பி ஆகிட்டேன். அப்புறம் நான் கிளம்பி யூஎஸ் போயிட்டேன். இங்கேருந்து ஜூம் காலில் சொன்னார், கோயம்புத்தூர்ல இடம் பாடுங்க. நாலு புரோக்கரை தேடி கண்டுபிடிச்சி இடம்லாம் கண்டுபிடிச்சி இவரை ஹைஜாக் பண்ணலான்னு நினச்சிட்டு இருந்தேன் நான். அப்படியே ரிவர்ஸ் ஆயிடுச்சு. Who is winning? Yogi is winning. Truth is winning இல்லை, Yogi is winning. So I am understanding where I am standing. I cannot win. So இடமெல்லாம் வாங்க சார், இடமெல்லாம் பார்த்து வச்சா மேடம் இங்கே வாங்க. கோயம்புத்தூர் தான் போயிருப்பேன். போனோடனே இங்கே தான் எனக்கு ஞாபகம் ஆயிடுச்சு. நான் சொன்னேன், சார் என்னால் அங்கே இருக்க முடியாது, வெயில் சார், என் ஏகப்பட்ட கதை சொன்னேன், ஒன்றும் வேலையாகலை. என்ன பண்ணுறீங்க, உங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சா? எங்கள் ஹஸ்பண்டுக்கு இந்த மெஷின் மாட்டுறது கழட்டுறது அதுதான் அவருக்கு பிடிக்கும். நான் இன்டர்ஃபரன்ஸ் வேறு பத்ரிஜி சொல்லியிருக்கார் இல்லையா? ஸோ அவரோட கதையில் இப்போ நான் இன்டர்ஃபியர் ஆகிறது இல்லை, என்னோட இதுலேயும் அவர் இன்டர்ஃபியர் ஆகலை, ரொம்ப வசதியாக போச்சு. அதனால் இங்கே ரீலொகேட் ரீலொகேட்டே சொல்லிட்டு இருக்கார். இவரோட எக்ஸ்பீரியன்ஸ் சொன்னார் ஒருத்தர்கிட்ட. பத்ரிஜி வந்து என்னை வந்து பிரமிட் வேலி பார்த்துக்க சொன்னார் ட்ரஸ்டியா, நான் பார்த்துக்கல. இப்போ பார்த்தீங்களா என்டையர் ஆசிரமம் என் தலையில் வந்து இது மாதிரி அடுத்த ஜென்மம் எடுக்கணும்னு பயந்துட்டு போய் ஒரு சொல்றதுக்குலாம் எஸ் சொல்லிட்டு இருக்கேன். That is the truth I want to tell here. என்ன சார்? அப்புறம் நான் சொன்னேன், இத்தனை வேலை சொல்கிறீங்களே, என்னை மேலே இவ்வளோ நம்பிக்கை இருக்கா அப்படின்னு கேட்டேன். இல்லை நீங்கள் நான் பண்ணுவேன்னு நீங்கள் நினைக்கிறீங்களான்னு வேற கேட்டேன். Yes madam. சரி நீங்கள் சொல்லிட்டா ஓகே, இவர் வேலை தான் கொடுப்பாரு, வேலை பூரா அவர் செஞ்சிருவார், அதனால தான் நான் சரின்னு சொன்னேன். That is the truth. So இதுதான் என்னோட ஜேர்னி. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சேவை செய்கிறது. நிறைய பேரை மீட் பண்ண முடியுது. நிறைய பேரை மீட் பண்ணும்போது அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் கேட்கும்போது நம்ம எவ்வளோ நல்ல பொசிஷன் இருக்கோம், அவங்களோட இதை கேட்கும்போது முடிஞ்ச சொல்யூஷன்ஸ் கொடுத்து, எனக்கு தெரிஞ்ச solution to my knowledge to my wisdom I can share the solutions. அது ஹாப்பியாக இருக்குது. அவங்க டெவலப் சேஞ்ச் ஆகிட்டு வந்து என்கிட்ட சொல்லும்போது இன்னும் ரொம்ப நல்லா இருக்குது. சுவிட்சர்லாண்ட்லேருந்து ஆஸ்திரேலியாவிலேருந்து நந்தினி ஃபோன் பண்ணுவாங்க, சுவிட்சர்லாந்து சுகிதா ஃபோன் பண்ணுவாங்க, ஒரு மணி நேரம் பேசுவாங்க. நீங்கள் சொன்னீங்க நான் இப்படி பண்ண, நம்ம ஏதோ ஏதோ தெரிஞ்சதை சொல்கிறோம், அதுலேயே டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் மோரோவர் இப்போ இந்த பிளேஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, பிடிச்சிட்டே இருக்கு, இன்னும் கொஞ்சம் பிடிக்கணும்.
என்ன வசதி கேட்டாலும் பிரதீப் சார் செஞ்சு கொடுக்காரு. சார் என்னால் தூங்க முடியாதுன்னு ஏசி மாட்டிடுவார். அகத்தியரில் உட்காந்து அன்னைக்கு மீட்டிங் பேச சார் வேர்க்குது, மலேசியன்ஸ் எல்லாம் வேர்த்து ஒழுகுறாங்கன்னா அடுத்த நாள் டவர் ஏசி ரெண்டு வந்து நிற்கிது. ஸோ இந்த மாதிரி டெவலப்மெண்ட் பண்ணுறதுக்கு யாரால முடியும்னா இவரை தவிர யாராலையும் முடியாதுன்னு நான் சொல்கிறேன். That I have seen that I have seen with my eyes. எனக்கு எப்படி இருக்குன்னா, என் ஹஸ்பண்ட்ட ஒரு வேலை சொன்னால் நாலு நாள் கழிச்சு செய்வார். பசிக்குது தோசை வாங்கிட்டு வந்தா வரவே மாட்டார். நம்ம அதுக்குள்ளே படுத்து தூங்கிடுவோம். இங்கே வந்து பார்த்தா தலைகீழாக இருக்குது. சார் வேர்க்குதுன்னா உன்னை ஏசி மாட்டிடுறாரு, இது குளிர் அடிக்குதுன்னா பிளாங்கெட் ஃபோன் பண்ணிடுறேன். நம்ம பர்ச்சேஸ் ஆஃபீஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, கிரிஜா நாற்பது பக்கெட்டை தூக்கிட்டு வந்தாங்க. அந்த மாதிரி எனிதிங் உடனே வாங்கிடணும். அப்படி ஒரு ஏரியாவில் இருக்கிறது. அண்ட் இவர் கூட ஜேர்னி பண்ணுறது I'm really very happy. எல்லாமே உங்களோட ஆதரவு, நீங்கள் வர்றது. சொன்ன மாதிரி Jayakumar sir, Chandra sir, Swarnasri madam, Sunita madam ஆகட்டும், அவங்க அப்படியே எங்களை வந்து ஒன்றா எங்களை அணைச்சி கூட்டிகிட்டு போகிறது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒர்க் பண்ண மோட்டிவேஷனாக இருக்குது. ஸோ நீங்களாம் தான் எங்களுக்கு இன்ஸ்பிரேஷன். உங்களை எல்லாரையும் நான் வந்து thank பண்ணிக்கிறேன். வேலு சார் ஆகட்டும், அப்படி பவுண்ட்ரி தேடி தேடி கண்டுபிடிச்சிட்டு இருக்காரு. ஸோ பவுண்ட்ரி ஒரு வழியை கண்டுபிடிச்சிருவாருன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னும் தேடுவார் சார். ஸோ அனைத்துக்கும் நன்றி, வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.
ஸோ இந்த மாதிரி ஒரு டீம் இருக்கிறப்போ நாம் இருக்க பயமேன் அப்படின்னு அவங்க இருக்காங்க. Thank you all the trustees. இப்போ நம்ம இந்த செஷனை வந்து ஒரு செலிப்ரேஷனோட முடி முடிக்கலாம்.